அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன சமைக்கலாம் பாருங்கள். இன்றைக்கி நம்ம ஒரு சத்து மாவு தான் ரெடி பண்ண போகிறோம். பாருங்கள், இது ஆரோக்கியமான ஹெல்த்தான சத்து மாவு, எல்லாமே ஆர்கானிக்கு. இது வந்து நாட்டு கேழ்வரகு. இதில் உள்ள எல்லா பொருளுமே ஆர்கானிக்கு தான், எதுவுமே சாதாரண பொருள் இல்லை. ஒரு வயசு குழந்தையிலேருந்து வயசானவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். நல்லா ஹெல்த்தாகவும் இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், நல்லா செரிமானமும் இருக்கும். அதுக்கு தகுந்தபடி தான் பொருள் போட்டிருக்கோம். பாருங்கள், நல்லா சுத்தமாகவும் நீட்டாக செஞ்சுருக்கோம். ஃபஸ்ட்டு இந்த கேழ்வரகை வந்து இதில் உள்ள ஒவ்வொரு பொருளையுமே நல்லா கழுவி க்ளீன் பண்ணி நம்மளை நம்ம தான் க்ளீன் பண்ணி கழுவிக்கணும். சுத்தமாக உப்பு போட்டு நல்லா கழுவணும். இது நாங்கள் அப்படியே நேரடியாக வாங்குறனால நாம் தான் சுத்தம் பண்ணிக்கணும். ஓ இதில் யூஸ் பண்ணுற எல்லா பொருளையுமே தனித்தனியாக நல்லா கழுவி நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு மறுபடியும் அதை ஃபில்ட்ரு பண்ணி காய வச்சு இப்படி நம்ம பொறுமையாக ஒவ்வொரு தானியமும் அதில் வறுக்கணும். ஒவ்வொன்றுமே அதில் வறுக்கணும். அப்படி நல்லா வறுப்பட்டால் தான் பொறுமையாக சிம்மில் வச்சு வறுக்கணும். பாருங்கள், இப்படி வ இப்படி நல்லா ஒவ்வொன்றும் தனித்தனியாக வறுப்பட்ட மாதிரி வறுத்தாதான் அது ஆறு மாதம் ஆனாலும் அந்த மாவு வந்து அப்படி ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இது வந்து ஆறு மாதம் வரைக்கும் இந்த மாவு வந்து எதுவும் பண்ணாது, நல்லா வாசமாக அப்படியே இருக்கும். நம்ம கன்ஃபார்மாக மூணு மாதம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அவ்வளோ நாள் நம்ம வைக்க மாட்டோம். ஒரு கேரண்டிக்காண்டி தான் சொல்கிறது. பாருங்கள், இது வந்து சம்பா கோதுமை. இதை கிட்டக்க காமிச்சிருப்போம் பாருங்கள். இது சம்பா கோதுமை தான் சேர்க்கணும். இதில் போடுற ஒவ்வொரு பொருளுமே ப்ரீமியமாக பார்த்து பார்த்து வாங்கி போடுறது தான். நாங்கள் ரெடி பண்ணுற சத்து மாவு வந்து ரொம்ப ஆர்கானிக்காக நல்லாயிருக்கும். இது வந்து உடனே ரெடி பண்ணி உடனே விற்கிறதில்ல. நாங்கள் ஒரு நாலு வருஷமாக நாங்கள் இதை வந்து நாலு அஞ்சு வருஷமாக இதை வந்து அஞ்சாவது வருஷம் இப்போ நடந்துகிட்ருக்கு. இப்போ தான் நாங்கள் வந்து விளம்பரமே படுத்துகிறோம். இது வரைக்கும் வாங்கினவங்க தான் திரும்ப திரும்ப வாங்குவாங்க. பொருள் நல்லாவும் தரமாகவும் இருக்கும். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் சத்து மாவு பற்றியும் வெயிட் லாஸு குழம்பு பொடி பற்றி போட்டிருப்போம். அவ்வளோதான். இப்போதைக்கு இந்த மூணு பொருள் தான். எல்லாமே குழந்தைங்களுக்கு தான் வாங்குவாங்க. நல்லா சுத்தமாக நீட்டாக கழுவி க்ளீன் பண்ணி தான் நம்ம செய்வோம். எல்லாமே வந்து நேச்சுரலாக சூரிய வெளிச்சத்தில் காய வைக்கிறது தான். பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாவு. ஒரு தடவை வாங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் இதை திரும்ப வாங்கலாமா என்னன்னு. ஏன்னா இது வாங்கினவங்க தான் திரும்ப திரும்ப வாங்கிக்கிட்டு இருக்காங்க இந்த ஒரு அஞ்சு வருஷமாகவே. அவங்க சொல்லி இன்னொருத்தவங்க சொல்லி அப்படி தான் நாங்கள் விளம்பரப்படுத்தி இந்த அஞ்சு வருஷம் இந்த வியாபாரம் பார்த்தோம்.
நீங்கள் ஒரு தடவை வந்து வாங்கி பாருங்கள். பாருங்கள், இந்த அரிசி கூட வந்து தூயமல்லி அரிசி தான், நேச்சுரல் அரிசி. இது வந்து சாப்பாட்டுக்குள்ள அரிசி. எலும்பு நரம்பு இதுங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். பெரியவங்களுக்கும் இது ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். எல்லா வயசினரும் இந்த சத்து மாவு சாப்பிட்லாம். இது வந்து மற்றவங்கக்கிட்ட கிடைக்கிற மாதிரி இருக்காது. இது வந்து கொஞ்சம் எல்லாத்தோட கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நல்லா டேஸ்ட்டு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து பாருங்கள், நீங்கள் வாங்கி பாருங்கள். இது வந்து அரை கிலோ ஒரு கிலோ இந்த மாதிரி தான் நாங்கள் கொடுக்குறோம். ஏன்னா நம்ம நிறையா பொருள் போடலை. மினிமம் அரை கிலோ ஒரு கிலோ தான். ஒரு கிலோ ஐநூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா மட்டும்தான். இது ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் வாங்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். மற்ற சத்து மாவு மாதிரி இது இருக்காது. இது அதை விட கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். பாருங்கள், தூயமல்லி அரிசி தான் இது. நாங்கள் வந்து ஆர்கானிக்காக நாங்கள் வந்து வாங்கி தான் இதை ரெடி பண்ணுறோம். நல்லா ஒவ்வொன்றையும் கழுவி க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் தான் இதை வந்து நல்லா சுத்தம் பண்ணி தான் செய்கிறது. அதிகமான ஸ்டாக்கு கிடையாது. இப்போ நாங்கள் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறது ஒரு நான் அஞ்சு கிலோ தான். இதில் மூணு கிலோ உடனே ஆர்டருக்கு உள்ளது. நிறையெல்லாம் நாங்கள் செஞ்சு வைக்கிறதில்ல. ஒரு நா ஒரு நாலு கிலோ அஞ்சு கிலோ ஆர்ட்ரு வந்ததுக்கப்புறம் தான் செஞ்சுட்டு மிச்சம் இருக்கிறது மட்டும்தான் இருக்கும். இது நல்லா ஹெல்த்தாகவும் இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். யார் வேணால் சாப்பிட்டுக்கலாம், குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும். இது காலையில் ஒரு டீ குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த சத்து மாவு கஞ்சி குடித்தா அன்றைக்கி நல்ல எனர்ஜியாக இருக்கும். அது நமக்கே நல்லா தெரியும். குழந்தைங்க மெலிஞ்சிருந்தாலும் நல்லாயிருக்கும். இந்த இதுக்கு இதுக்கு வந்து நல்ல நல்ல ஒரு ஹெல்த்தான சாதம் தான் போடுமே தவிர சும்மா இந்த பொது பொதுன்னு உள்ளதெல்லாம் இதில் வராது. இந்த இந்த கூழ் குடிக்கிறனால அந்த மாதிரி இருக்காது. ஆனால் குழந்தைங்க நல்லா தெம்பாக இருக்கும், ஹெல்த்தாக இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வறுத்துடணும். ஒவ்வொரு பொருளுமே ஒவ்வொரு தானியமும் தனித்தனியாக வறுபட்டிருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த அளவுக்கு லாங்காக வச்சுருந்தாலும் நல்லாயிருக்கும். பாருங்கள், இதில் வந்து பாதாம் எல்லாமே வந்து ப்ரீமியம் தான். பாதாம், முந்திரி, பிஸ்தா, ஓமம், சுக்கு, ஏலக்காய், எல்லாமே குவாலிட்டியாக தான் நாங்கள் வாங்கி போட்டிருப்போம். டேஸ்ட்டு வந்து நீங்கள் மற்ற சத்து மாவு சாப்பிட்றதுக்கும் இதுக்கும் உங்களுக்கு நிறையவே வித்தியாசம் இருக்கும். ஏன்னா இதில் நாங்கள் சேர்த்துருக்க பொருள் அப்படி. இதில் காமிச்சிருக்க பொருளை தவிர இன்னும் சில பொருளுங்க இருக்கும், அது காட்ட முடியலை. இதுக்கு வந்து நல்லா க்ளீன் பண்ணி ஆர்கானிக்கான பொருள் வாங்கி நல்லா சுத்தம் பண்ணி இதை வறுக்கிறதுல தான் இருக்குது. பாருங்கள், ஏலக்காய். இந்த ஏலக்காய் வந்து பச்சை பச்சேன்னு இருக்காது. ஏன்னா அந்த மாதிரி உள்ள ஏலக்காயை விட இது வந்து கொல்லிமலையில் வாங்கின ஏலக்காய் நல்லா தரமாக இருக்கும், வாசமாக இருக்கும். இந்த ஏலக்காவும் செரிமானத்துக்கு வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஓமமும் அதே மாதிரி தான். நல்லா நம்ம இந்த கடைகளில் வாங்குகிற ஓமம் கிடையாது, இது நல்லா நயமான ஓமமாக தான் வாங்கி போடுவோம். இதில் இதில் நாங்கள் சேர்த்துருக்க ஒவ்வொரு பொருளுமே தரமாக இருக்கும். பாருங்கள், நீங்கள் ஒரு தடவை வாங்கி பாருங்கள். இதோட இது எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுவீங்க. நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா குழந்தைங்க வந்து சத்து மாவு மாதிரி சாப்பிட மாட்டாங்க. அது கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாகவும் ஒரு டேஸ்ட்டு நல்லா நம்ம நாக்கில் ஒட்டிக்கிச்சுனா தான் குழந்தைங்க சாப்பிடுவாங்க. நமக்குமே இது ரொம்ப பிடிக்கும். நீங்கள் வாங்கி பாருங்கள். இதை ஒரு ஒரு முறை நீங்கள் வாங்கி பாருங்கள். எங்களுக்கு எல்லாம் செய்ய தெரிஞ்சாலும் இது வந்து இப்போ குறிப்பிட்ட பொருள் மட்டும்தான் நாங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுக்குறோம். ஏன்னா நிறையா செய்ய செய்கிறதோட கொஞ்சமாக செய்கிறத தரமாக செஞ்சு கொடுக்கலான்றதுக்காண்டி தான் இந்த மூணு பொருள் மட்டும்தான் இப்போதைக்கு நாங்கள் ரெடி பண்ணுறேன். வெயிட் லாஸ் கஞ்சி அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். செரிமானத்துக்கு, வாயு பிரச்சனைக்கெலாம் அது ரொம்ப யூஸாக இருக்கும். நம்ம சேனலில் இருக்குது, சேனலில் உள்ளே போய் பாருங்கள். அப்புறம் மீன் குழம்பு பொடி எல்லா குழம்புக்குமே போட்டுக்கலாம். முக்கியமாக வத்த குழம்பு, மீன் குழம்பு, இதுக்கெலாம் வந்து முட்டை குழம்பு முட்டை குழம்பு நம்ம சேனலில் போட்டிருக்கோம், பாருங்கள். ரொம்பவே நல்லாயிருக்கும். பார்க்க கலர்ஃபுல்லாக இருக்கும். தேங்காய் ஊற்றாமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப காரம்லாம் இருக்காது. ஏன்னா அதில் நம்ம போட்டிருக்கிறது காஷ்மீரி மிளகா. நீங்கள் எங்களோட பொருளை ஒரு தடவை வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். எல் வெளியே வந்து இரநூறு கிராம் நானூறு கிராம் போட்டு ரேட்டு போட்டிருப்பாங்க. நாங்கள் வந்து அந்த மாதிரி இல்லை, இப்போ அரை கிலோ கேட்குறாங்கன்னா நாங்கள் கொரியர் போ போடணுமில்ல, அதுக்காக அரை கிலோ ஒரு கிலோ அதுக்கு மேலே எவ்வளோ வேணாலும்.
இது வந்து எல்லா ஊருங்களுக்குமே எல்லா இதுக்குமே நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். ஆனால் அவங்க ஆர்டர் பண்ணி நாலு நாள் அப்படி தான் நாங்கள் கொடுக்குறோம். ஏன்னா நாங்கள் வந்து ஸ்டாக் வச்சுக்கிறது இல்லை, கேட்ட உடனே ரெடி பண்ணி கொடுக்குறது தான். இப்போ கூட வந்து அஞ்சு கிலோ ஆர்டருனால இப்போ வந்து நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். இல்லைன்னா மினிமம் மூணு கிலோ மட்டும்தான் நான் இருப்புலேயே வச்சுப்பேன், அதுக்கு மேலே வச்சுக்க மாட்டேன். வாங்குறவங்க சொல்லும்போது உடனே ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறது மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்கும். பாருங்கள், இந்த பாசிப்பருப்பும் நல்லா தரமாக இருக்கும். எதுவுமே மருந்து இல்லாத, இந்த ரொம்ப இந்த மருந்து அது இது இல்லாத ஒரு பொருள் தான். இதுவெல்லாம் எல்லாமே நாங்கள் கழுவி க்ளீன் வெயிலில் போட்டு நல்லா சன்லைட்டை போட்டு காய வச்சு அப்படி தான் நாங்கள் ரெடி பண்ணுறது. எதுவுமே கரண்ட்டில் வச்சு காய வைக்கிறது இல்லை. நல்ல ஹெல்த்தாக இருக்கும். இதில் உள்ள சத்து அப்படியே இருக்கும். ஆர்கானிக்கான பொருள் தான். நீங்கள் ஒரு தடவை வாங்கி பாருங்கள். சும்மா நீங்கள் வாங்குவோமேன்னு வாங்கி பாருங்கள். வாங்கி பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லா திருப்தியாகவும் இருக்கும். இது வந்து சரி நம்ம வந்து சுயமாக சம்பாதிக்கணுன்றதுக்காண்டி, பிள்ளைங்களை எதிர்பார்க்காம நம்மளாக சம்பாதிக்கணும் அப்படின்றதுக்காண்டி நான் வந்து முயற்சி எடுத்து நாலு அஞ்சு வருஷமாக இந்த வியாபாரம் பார்த்துட்ருக்கேன். இப்போ தான் ஆன்லைனில் விட்டுருக்கேன். நீங்கள் பாருங்கள், உங்களுக்கும் பிடிக்கும். பிடிச்சிருந்தால் நீங்கள் வாங்கி பார்த்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வந்து திணை, இதுவும் நாட்டு திணை தான். இது நல்லா கழுவி க்ளீன் பண்ணது பாருங்கள். நல்லா குழந்தைங்களுக்கு வந்து இப்படி நல்லா நம்ம திணை இதெல்லாம் கொடுக்கும்போது இப்போ உள்ள குழந்தைங்களுக்கு நல்லா ஊட்டச்சத்து நல்லா இருக்கும். தேனும் திணையும் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. இது பாருங்கள். இது இனி வர்ற வீடியோவில் வந்து இது எப்படி இது இதில் வந்து என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்றத வந்து நான் போடுவேன். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள்.
இந்த திணை வந்து நல்லா நரம்புக்கு, எலும்புக்கு எல்லாத்துக்குமே நல்லது. குழந்தைங்க, பெரியவங்களுக்கு எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லது. இதில் இருக்கிற ஒவ்வொரு பொருளுமே சத்தான பொருள் தான். அதுவும் எல்லா இடத்துலையும் எல்லாம் கிடைக்கும். நம்ம பார்த்து நல்ல பொருளாக வாங்கி போட்டு ஆர்கானிக்காக செய்யும்போது தான் அது டேஸ்ட்டும் தரமும் நல்லாயிருக்கும், அதோட பெனிஃபிட்டு நல்லாயிருக்கும். இது வரைக்கும் வந்து அஞ்சு வருஷமாக யாருமே வந்து எந்த குறையுமே சொன்னதே கிடையாது. இந்த இந்த பொருளை வாங்கி யூஸ் பண்ணிவிட்டு, இந்த பொருள் மட்டும் இல்லை, எதுவாக இருந்தாலும் பார்த்து பொறுமையாக தரமாக தான் செஞ்சு கொடுப்போம். அது நல்லா படபடன்னு பொரியணும், அதுதான் அதோட பக்குவம். நல்லா வறுபட்டுறணும், கருகிடக்கூடாது, ஆனால் நல்லா வறுபடணும். அதுதான் இதோட பக்குவம். பொறுமையாக சிம்மில் வச்சு பொறுமையாக செய்யணும். அப்போ தான் அதோட டேஸ்ட் இருக்கும், ரொம்ப நாளும் நல்லா வரும். தண்ணி மட்டும் படாமல் பார்த்துக்கிட்டோம்னா போதும். பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு தரமான பொருள் தான், நீங்கள் வாங்கி பாருங்கள். ஃபஸ்ட்டு கொஞ்சம் கூட வாங்கி பாருங்கள், அது உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தால் நீங்கள் வந்து ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்பி வாங்கலாம். தரம்தான் முக்கியம், பணங்கிறது அதுக்கப்புறம்தான். அதிக அதிகம் ஷேர் பண்ணுங்கள். ஒரு நல்ல பொருள், ஒரு தரமான பொருள். இங்கே கடைகளில் வந்து நம்ம தெரியாத ஒரு பொருளை வாங்குகிறோம். இது கண் முன்னாடி தெரிஞ்ச பொருள், எப்படி ரெடி பண்ணுறோன்றதையும் காமிச்சிருக்கோம். பாருங்கள், ஸ்டாக்கு கிடையாது. நல்லா சுத்தமாக சுகாதாரமாக செய்கிறது. உண்மையாலுமே நல்லா ஹெல்த்தாக இருக்கும். அஞ்சு வருஷத்தில் ஒருத்தர் கூட இதை வந்து குறை சொன்னது கிடையாது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.